Hi friends, Mayilai food Tamil சேனல்லேருந்து நான் உங்கள் கற்பகம் பேசுகிறேன். இன்றைக்கி அவல் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவல் லட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அவல், எந்த அவலாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கப்பில் தான் நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கேன். அரை கப் வெல்லம், கால் கப்பு தேங்காய், துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி முந்திரி, 2 ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் லைட்டாக சூடானதும் நம்ம அவலை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்படி வறுத்தாச்சு 2 நிமிஷத்தில் இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இதே பேனில் ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். தேங்காவை போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் வறுத்து போட்டால் தான் கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும், கெடாது. தேங்காய் வறுத்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவல் ஆறிடுச்சு, இந்த அளவுக்கு ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், உடச்சா அந்த மாதிரி இதுவாகணும், இந்த அளவுக்கு வறுக்கணும். போய் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க, ரவை மாதிரி. அரைச்சாச்சு, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த தேங்காவை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இதுலேயே நம்ம அரைச்சிட்டு வந்த அவல் பொடியை போட்டுக்கலாம். இது கூடவே வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை நல்லா பொடிச்சு போட்டுக்கோங்க. இருக்கட்டும், நம்ம முந்திரி வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம்.
இதில் இந்த 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருக்குனதும் முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி வறுத்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வறுத்த முந்திரியும் நெய்யும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மாவில் ஊற்றிக்கலாம். இது ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை உருட்டிக்கலாம். இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். சத்துள்ள சுவையான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பசங்க வீட்டில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.